சிறுமைப்பட்டவர்களின் ஆறுதல் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. ஆமென். அந்த நல் நம்பிக்கையை தேவன் நமக்குள் வைத்திருக்கிறார். இந்த காரியங்கள் நமக்குள் நிறைவாய் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தேவனுக்கு முன்பாக, உலகத்துக்கு முன்பாக பெரிய நிரூபணம், கர்த்தர் நம்மில் அன்பாயிருக்கிறார். ஹல்லேலூயா. எனவே இந்த வருஷத்திலே தேவனுடைய வாக்குத்தத்தம் நம்மில் நிறைவேற 5 காரியங்களை மனதில் கொள்ளுங்கள். அவருடைய ரட்சிப்பினால் நம்முடைய வாழ்க்கை நிரம்பி இருக்கணும். அவர் தருகிற ஆசீர்வாதங்களால் நம்முடைய வாழ்க்கை நிரம்பி இருக்கணும். அவர் தருகிற வெற்றியினால் நம்முடைய வாழ்க்கை நிறைந்திருக்கணும். அவருடைய நல்ல ஆறுதலினாலும் நல் நம்பிக்கையினாலும் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்ய வேண்டும்? நிறைந்திருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 காரியங்களை கூட சொல்லி நான் நிறுத்துகிறேன். அடுத்ததாக மார்க்கு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து,
அவனிடத்தில் அன்பு கூர்ந்து,
உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார்.
இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை பார்த்தார். அவன் உண்மையில் வாஞ்சை உள்ள மனிதன், ஆண்டவருக்காக ஜீவிக்க வேண்டும் என்று மிக ஆசை உள்ளவன். ஆனால் உள்ளத்துக்குள்ளே உலக பொருட்களை விட முடியாத ஒரு தன்மை உடையவன். அவன் ரொம்ப ஆசைப்பட்டு நான் எல்லாம் கை கொண்டுட்டேன், இனி ஏதாவது பாக்கி இருக்கிறதா என்பது போல இயேசுவிடத்தில் கேட்டான். இயேசு உடனே அவனிடத்தில் கோபப்படாதபடி, எல்லாம் கை கொண்டுட்டானா, இனி என்னது பாக்கி இருக்குன்னு என்கிட்ட கேட்க வந்திருக்கான், அப்படி கோபப்படாதபடி அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, அன்பு கூர்ந்தபடியினால் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ உனக்கு இருக்கிறது எல்லாத்தையும் முதல்ல விற்று தரித்திரருக்கு கொடுத்துட்டு அப்புறம் எனக்கு பின்பற்றி வான்னு சொன்னார். அப்ப தேவன் அவனை டச் பண்ண வேண்டிய இடத்துல டச் பண்ணார். அவனுக்கு உலகத்தில் உள்ள பொருள் மேல ஆசை, அதை விட முடியாது. ஆனால் கர்த்தரை உத்தமமாய் 100க்கு 100 பின்பற்ற விரும்புகிறான், ஆசை இருக்கிறது, ஆனால் அவன் பின்பற்றவில்லை. காரணம், உலக பொருளை அவனால் விட முடியவில்லை. ஹல்லேலூயா. அந்த குறையை இயேசு கிறிஸ்து அவனுக்கு உணர்த்தி கொடுத்தார். ஆகவே போதித்து திருத்தி நம்மேல் அன்பாயிருக்கிறதை மற்றவர்களுக்கு நிரூபிக்கிற தெய்வம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை கர்த்தருடைய வசனம் சொன்ன முதல் 5 காரியங்களை பெற்றதாக இருக்க வேண்டும். அதோடு கூட அதையெல்லாம் பெற்றிருக்கும் பொழுது வாழ்க்கையில் அங்கங்கே குறைகள் இருக்கிறது. மனுஷ வாழ்க்கையில் எப்பொழுதும் குறைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த குறைகள் வரும் பொழுது இயேசு நம்மேல் அன்பா இருக்கிறதுனாலே நமக்கு போதித்து நம்மளை என்ன செய்கிறார்? திருத்துகிறார். போதித்து திருத்தி, அப்போ நம்ம திருத்தின பொழுது அல்லது நம் திருந்திக் கொண்ட வேளையிலே நம்மை தேவன் நிரூபிக்க முடியும். ஹல்லேலூயா. தவறுகள் வாழ்க்கையில் வருகிறது, குறைகள் வருகிறது. அந்த வேளையில் தான் கர்த்தர் இப்படி திருத்துகிறார். இயேசு கிறிஸ்து நேரடியாக அவனிடத்தில் பேசினார். அதுபோல ஒரு ஊழியக்காரரை கொண்டு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க முடியும். ஒரு சகோதரனை சகோதரியை கொண்டு ஒரு ஆலோசனை கொடுக்க முடியும். கர்த்தர் சில ஆலோசனைகளை சிலர் மூலம் தருகிறார்.
நம்மோடு அவர் பேசுகிறார். பேசி போதித்து திருத்தி நம்மை நிரூபிக்கிறார். ஹல்லேலூயா. இது அவர் நம்மேல் வைத்த அன்பினார். அது மட்டுமல்ல, நமக்கு தெரிந்த வசனம் எபேசியர் 5:25 முதல் 27 வரை சொல்லுகிறது, கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரைதிரை
கரைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல்
முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல்
பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
பாருங்கள், அவர் சபையில் அன்பு கூர்ந்து எதுக்காக ஒப்பு கொடுத்தாராம்? வசனத்தினால் சபையை சுத்திகரிப்பதற்காக. அல்லேலூயா. அப்போ கர்த்தர் தனி மனிதனையும் தன் போதனையினால் சுத்திகரிக்கிறார். எல்லாரும் கூடி வருகிற சபையிலும் தன் போதனைகளினால் திருவசனத்தினால் சபையை பரிசுத்தமாக்குறார். சுத்திகரித்து என்ன செய்கிறார்? பரிசுத்தமாக்கு. இதெல்லாம் எதனால்? அன்பு கூர்ந்தபடியினால். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்ம மேல் அன்பாயிருக்கிறதை பிறர் அறிந்து கொள்ள செய்கிறதில் இன்னொரு காரியம், நம்மை நம்முடைய தவறுகளுக்கும் குறைகளுக்கும் எல்லாம் அப்படியே விட்டுட்டு இருந்தாருன்னா ஒரு நாளும் அந்த அன்பை நிரூபிக்கக்கூடிய வாழ்க்கை நம்மிடத்துல வராது. ஆகையினாலே கர்த்தர் தனிப்பட்ட போதனைகளினாலும் சபையிலே திருவசனத்தின் போதனைகளினாலும் நம்மை சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி அந்த பரிசுத்தம் அடையும் பொழுது நம்மில் அவர் அன்பாயிருக்கிறதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த முடிகிறது. அல்லேலூயா. போதனை செய்து சுத்திகரித்து நம்மையில் அன்பா இருக்கிறதை நிரூபிக்கிறார். கடைசியாக நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழி 3:12.
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல
கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார்.
சிட்சிக்கிறார். இப்ப பாருங்க, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவன் என்ன செய்கிறாரா? சிட்சிக்கிறார். அப்ப இங்க பார்க்கிறோம், சிட்சித்து திருத்தி நம்மேல் அன்பா இருக்கிறதை நிரூபிக்கிறார். போதித்து திருத்தி நம்மேல் அன்பா இருக்கிறதை நிரூபிக்கிறார். அடுத்தது எப்படியும் திருத்துகிறாராம்? சிட்சித்து திருத்தி நம்மேல் அன்பா இருக்கிறதை நிரூபிக்கிறார். இதெல்லாம் அவருடைய அன்பினாலதான். சிட்சை என்பது வேறு, தண்டனை என்பது வேறு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். சிட்சை என்பது திருத்துவதற்காக, தண்டனை என்பது அது ஒரு தண்டனை, பனிஷ்மெண்ட், அது வேற. கர்த்தருக்கு இது ஒரு கரெக்ஷன் என்று சொல்லலாம். கரெக்ஷன், சிட்சை. பிள்ளையை ஒரு அடி கொடுத்து திருத்துகிறோம், இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். பலர் சிக்ஷை விரும்ப மாட்டார்கள். ஆனால் உண்மையிலே சிக்ஷை தேவன் நமக்கு தருவது ஒரு ஆசீர்வாதம். தேவனிடத்திலிருந்து தண்டனையை நாம் வாங்கி கட்டக்கூடாது. ஆனால் அடிக்கடி தேவன்கிட்ட என்ன வாங்கி கொள்ளணும்?
சிக்ஷையை வாங்கி கொள்ளணும். நேசிக்கிற புத்திரனை அவர் என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார். உங்கள் பிள்ளைகளில் எந்த பிள்ளைகள் சிக்ஷையை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களை திரும்ப திரும்ப நீங்க என்ன செய்கிறீங்க? சிட்சிக்கிறீங்க. சிட்சித்து சிட்சித்து திருத்துறீங்க. சில பிள்ளைகள் ஓரளவு வளர்ந்த பிறகு நீங்க சிட்சிக்க போனீங்கன்னா உங்களை பட்சிக்க வருவார்கள். அப்புறம் நீங்க புரிந்து கொள்வீங்க, இவனை இனி கை வைக்க கூடாது, இவன்கிட்ட இனி எதுவும் பேசக்கூடாது, இவனை சிட்சிக்க போனா அப்புறம் அவன் நம்ம மேல என்ன பண்ணிடுவான்? சாடிடுவான். அப்ப அதோட நீங்க விட்டுறீங்க. இனி இவனை என்ன செய்ய முடியாது, சிட்சிக்க முடியாது, விட்டுறீங்க. ஆனா அவன் கெட்டு போகிறான். சிட்சிக்கப்படாத பிள்ளை என்ன செய்யறான்? கெட்டு போகிறான். அதுதான் விஷயம். அப்போ ஒரு தகப்பன் தன் பிள்ளையின் மேல் அன்பா இருந்தால் கண்டிப்பாக அந்த பிள்ளையை அடிக்கடி என்ன செய்வான்? சிட்சிப்பான். அன்பா இருக்கிறதுனால அந்த பிள்ளை நல்லா வரணுமே, கெட்ட வார்த்தை பேசிடக்கூடாது, கெட்ட காரியம் செஞ்சிடக்கூடாது, கெட்ட வழியில போயிடக்கூடாது, கெட்ட நண்பனோடு சேர்ந்துடக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி அன்பா இருக்கிறதுனாலதான் அந்த பிள்ளைய சிட்சித்து சிட்சித்து திருத்தி கொண்டே இருக்கிறான். அன்பு இல்ல, அந்த பிள்ளையே நம்மளை நேசிக்கல, நானும் அந்த பிள்ளையின் மேல அன்பா இல்லைன்னு சொன்னா அப்படியே விட்டுருவான். போன வழியில போட்டோம், அது இஷ்டத்துக்கு போட்டோம், என்னதும் ஆயிட்டு போட்டோம். இதான். அப்ப நாமளும் சில வேளை சிந்தித்து பார்க்கணும், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், கர்த்தர் என்னைய சிட்சித்தாரா? சிட்சித்தாருன்னா ரொம்ப சந்தோஷம், நல்லது, ஹல்லேலூயா. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், கர்த்தர் என்னை சிட்சிக்கலையா? அப்ப ரொம்ப டேஞ்சர். ஏன் ஆண்டவர் என்ன சிட்சிக்கல, நான் தப்பு பண்ணனே, ஆண்டவர் என்ன ஒண்ணும் செய்யலையே. அப்பதான் ரொம்ப பயப்படணும். ஐயோ கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாரோ, என்னை விட்டு விட்டாரோ. சிட்சித்தாருன்னா நமக்கு தெரியும், தகப்பன் நேசித்து கொண்டிருக்கிறார், தகப்பனுடைய கண்காணிப்பு கீழே தான் நம்ம இருக்கிறோம். நம்ம வலது பக்கம் போனா டக்குன்னு அடிக்கிறாரு, இடது பக்கம் போனா டக்குன்னு அடிக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆட்டு மந்தையிலே போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆடு அப்படியே ரைட்ல குதிக்குது. உடனே மேய்ப்பன் உடனே ஒரு சத்தம் போடுவான், ஏய் சத்தம் போடுவான். இடது பக்கம் ஒண்ணு குதிக்குது, உடனே சத்தம் போடுவான், ஏய் என்று ஒரு சத்தம் போடுவான். இந்த சத்தம் கேட்கலன்னா ஆடு எங்க போகும்? அது பாட்டுக்கு போகும். இன்னொன்னு புத்தி உள்ள ஆட்டுக்கு தெரியும், இங்க சாடும் போது பின்னால அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா மேய்ப்பன் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அல்லேலூயா. மேய்ப்பன் என் மேல கவனமா இருக்கிறான், என்னை சிட்சித்து என்ன செய்கிறான்? திருத்துகிறான். கோலுக்கு எட்டக்கூடிய இடம்னா ஒரு தட்டு கொடுப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இதே மாதிரிதான் சிக்ஷை என்பது ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. இந்த சிக்ஷை தேவன் நமக்கு தந்து சிட்சித்து திருத்தி தாம் நம்மில் அன்பாயிருக்கிறதை உலகம் அறியும்படி செய்ய போகிறார். ஆமென். இப்ப சொல்லுங்க, சிக்ஷைக்கு எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க ஆயத்தம்? ஆமென். கைகளை உயர்த்தி பலமாய் அல்லேலூயா சொல்லலாம்.
ஸ்தோத்திரம். ஒரு சிலர் தான் பயப்படுகிறார்கள். சிக்ஷை வேண்டாமா? தேவனிடத்திலிருந்து சிக்ஷை வேண்டாம்னா அப்புறம் பரிசுத்தமும் கிடையாது, ஆசீர்வாதமும் கிடையாது, நிரூபணமும் கிடையாது. அதனால தேவனுடைய சிக்ஷையை வாங்க யாரும் அனுசரிக்கக்கூடாது, தயங்கக்கூடாது. இதை குறித்து விரிவாக எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. நான் இப்பொழுது அதை வாசிக்க போகவில்லை. சிக்ஷையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5 முதல் 11 வரையிலான வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அன்பானவர்களே, 5 நேரடி ஆசீர்வாதத்தையும் 2 மறைமுக ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு சொன்னேன். இவைகளை கர்த்தர் இந்த ஆண்டிலே நிறைவாக நமக்கு தருவாராக. ஒரு தடவை சொல்லி ஜெபித்துருவோம். என்ன நேரடி ஆசீர்வாதங்கள் என்னெல்லாம் சொல்லுவோம்? முதலாவது கர்த்தர் நமக்கு என்ன தரப்போகிறார்? அவருடைய ரட்சிப்பு, ஆத்தும ரட்சிப்பு. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமே. முதலாவது ஆத்தும ரட்சிப்பு, இரண்டாவது சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார், மூன்றாவது நம்மை முற்றும், முற்றும் சொன்னாலே உங்களுக்கு தெரியுமே அடுத்த வார்த்தை, முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக மாற்றுகிறார். நான்காவது நித்திய ஆறுதலை தருகிறார். ஐந்தாவது நல் நம்பிக்கையை தருகிறார். இதெல்லாம் நேரடி ஆசீர்வாதங்கள். இந்த ஸ்டஃப்ப உள்ள வச்சுதான் நம்மளை நிரூபிக்க முடியுமா? ஹல்லேலூயா. அடுத்து இன்னும் ரெண்டு மறைமுகமான காரியங்கள். அடிக்கடி போதனை செய்து சீர்திருத்துகிறார். போதனை செய்து சீர்திருத்துகிறார். அடுத்தது சிக்ஷை செய்து சீர்திருத்துகிறார். போதனையினால் வருகிற சுத்திகரிப்பு, சிக்ஷையினால் வருகிற சுத்திகரிப்பு, இவைகளும் நம்மை பரிசுத்தமாக்கி நம்மை கர்த்தரால் நிரூபிக்கப்படுகிற பாத்திரங்களாய் மாற்றப் போகிறது. எனவே கர்த்தர் இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை நமது வாழ்வில் இந்த ஆண்டு முழுவதும் செய்வாராக. எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஜெபிக்க போகின்றோம். Praise the Lord. Hallelujah. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே.
என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின்
சிறு கூட்டமே,
நீ எதற்கும் பயந்து விடாதே. அழைத்தவர் கைவிடுவாரோ? இல்லை இல்லை இல்லை, கைவிடுவாரோ? அழைத்தவர் கைவிடுவாரோ? தெரிந்தவர் விட்டிடுவாரோ? பெயர் சொல்லி அழைத்த தேவன், பெயர் சொல்லி அழைத்த தேவன் உன்னை மகிமைப்படுத்திடுவார், உன்னை மகிமைப்படுத்திடுவார். உன்னை உண்டாக்கினவர், உன்னை சீருஷ்டித்தவர் உன் முன்னே கடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர். எல்லாரும் விசுவாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் பாடுவோம். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, உன்னை உண்டாக்கினவர் இந்த ஆண்டு முழுவதும் உனக்கு முன்பாய் செல்லுகிறார். ஒன்றும் செய்யாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே. கர்த்தருடைய வசனங்கள் ஆமென்றும் ஆமென் என்றும் நமது வாழ்விலே நிறைவேறும். பலவீனனாவதில்லை, இல்லை இல்லை, தொடர்வதில்லை, ஆவதில்லை, சுகவீனம் தொடர்வதில்லை. சாத்தான் உன்னை ஜெயிப்பதில்லை, சாத்தான் உன்னை ஜெயிப்பதில்லை, சாபம் உன்னை அணுகுவதில்லை, சாபம் உன்னை அணுகுவதில்லை. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சீருஷ்டித்தவர் உன் முன்னே கடந்து செல்கிறார். முழங்கால் படியிடுவோமா? எல்லா தேவ பிள்ளைகளும் முழங்கால் படியிட்டு, ஆமே, நீர் என் முன்னே கடந்து செல்லுகிற தெய்வம், நான் பலவீனமாக மாட்டேன், சுகவீனம் எனக்கு வராது, சாத்தான் என்னை ஜெயிக்க மாட்டான், சாபம் ஒரு பொழுதும் என்னை அணுகாது. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே.
இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. வியாதிகள் வருவதில்லை, வாதைகள் தொடர்வதில்லை. வியாதிகள் வருவதில்லை, வாதைகள் தொடர்வதில்லை. ஆண்டுகள் முடிவதில்லை, ஆண்டுகள் முடிவதில்லை. அவர் கிருபையும் விலகுவதில்லை, அவர் கிருபையும் விலகுவதில்லை. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே கடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர். பாடும் பொழுது எல்லா தேவ பிள்ளைகளும் ஆவிக்குள்ளாகி கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தங்களின் வழியிலே இந்த ஆண்டு வெற்றியாய் நம்மை நடத்த போகிறார். மகிழ்ச்சியோடு ஆமென், இதயம் பூரித்து ஆவியில் களி கூர்ந்து கர்த்தரை நோக்கி பார். எஸ், ஹல்லேலூயா. ஷபபபபா ஷிகபலப கலப ஷலா. ஓ என் இயேசு, என் முன்னே கடந்து செல்லுகிறீர். ஆமென். தீங்கு என்னை அணுகுவதில்லை, தீங்கு என்னை. எஸ், ஹல்லேலூயா. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ ஒன்றுக்கும் பயந்து விடாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, ஓ உலகத்தில் நீ அற்பமானவன், ஆனால் கர்த்தருடைய பார்வையில் கனமடைவாய். தேவன் உனக்காய் செய்ய போகிற காரியம் ஆச்சரியமாயிருக்கும். உன்னை தமது அபிஷேகத்தினால், தமது ஆசீர்வாதங்களால் தேவன் இந்த காலை வேளையில் நிரப்புகிறார். உன்னை கொண்டு கர்த்தர் அன்பு கூர்ந்த மகனால் என்ன செய்ய முடியும் என்று நிரூபிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் ஆர்ப்பரித்து இதயம் பூரித்து ஆவியில் களி கூர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவோம். ஷிகபலப கபலப சந்துரபா உரபலப ஷலப கபௌரி அந்தலா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise thee, O Lord. நீங்க எங்களுக்காய் செய்ய போகிற ஆச்சரியமான காரியங்களை ஆவியில் நாங்கள் நினைவு கூறுகிறோம் அப்பா. நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. ஒரு பிரகாசமான ஆண்டு உனக்கு முன்பாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆசீர்வாதமான ஆண்டு உனக்கு முன்பாக இருக்கிறது. முற்றும் ஜெயம் கொள்ளும் ஆண்டு உனக்கு முன்பாக இருக்கிறது. நல் நம்பிக்கையோடும் நித்திய ஆறுதலோடும் கிறிஸ்துவுக்காய் வெற்றி சிறக்கிற ஆண்டு உனக்கு முன்பாய் இருக்கிறது. ஒன்றை மாத்திரம் எச்சரிப்பாய் சொல்லி நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். அதே போல ஒரு பிரகாசமுள்ள பாதை அந்த தலைவனாகிய அந்த பரிசேயன், அந்த யூத தலைவனுக்கு வைக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் அதிலே அவனை நடத்தும்படி ஒரு நல் போதனை கொடுத்தார். உனக்குண்டானதை விற்று தரித்திரர் கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா. ஆனால் அந்த போதனையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் துக்கத்தோடே திரும்பி போனான். இன்றைக்கு இந்த பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் அனைவருக்கும் தேவன் உண்மையாகவே வைத்திருக்கிறார். வெறும் வார்த்தை அல்ல, இது தேவ வார்த்தை. ஆனால் அந்த தலைவன், யூத தலைவனை போல போதனையை ஏற்றுக்கொள்ளாதபடி திரும்பி போக போகிறீர்களா? ஹல்லேலூயா. அல்லது கர்த்தருடைய சிக்ஷையை, கர்த்தருடைய போதனையை எதுவானாலும் ஏற்றுக்கொண்டு இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி அர்ப்பணிக்கிறீர்களா? ஒரு நிமிடம் வலது கரத்தை உயர்த்தி கர்த்தருக்கு சொல்லுங்கள். வலது கரத்தை உயர்த்தி கர்த்தருக்கு சொல்லுங்க, அப்பா, இந்த ஆண்டில் இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறணும். நீர் என்னில் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்ய வேண்டும். அதற்காக உங்க போதனைகளை நான் ஏற்றுக்கொள்ள ஆயத்தம், உங்க சிக்ஷைகளை நான் ஏற்றுக்கொள்ள ஆயத்தம். ஹல்லேலூயா. உங்க நல் விசேஷங்களை குறித்து நாங்கள் வேத வசனங்களிலிருந்து தியானித்தோம். அனைத்தையும் என் உள்ளத்தில் தாரும் அப்பா. என்னை அந்த நல் விசேஷத்தினால் நிரப்பும். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று சங்கீதம் 45 சொன்னது போல என்னையும் நிரப்பும் ஆண்டவரே. ஆமென், ஆமென். அன்புள்ள பரலோக பிதாவே, நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், வாழ்த்துகிறோம் அப்பா. இந்த புதிய வருட ஆராதனை எங்களுக்கு ஆசீர்வாதமாக தந்ததற்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு தந்த வாக்கு தத்தத்துக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் எங்கள் மேல் அன்பா இருக்கிறதை அறியும்படி செய்வீரே அப்பா. நான் உன்னில் அன்பா இருக்கிறதை அறியும்படி செய்வேன் என்று சொன்னீங்களே. இந்த வசனம் இந்த 1ஆம் தேதி முதல் ஒவ்வொருவர் வாழ்விலும் நிறைவேற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அதற்காக எங்களை நீர் ஆயத்தப்படுத்த வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை உண்டாக்கினவர், எங்களை சிருஷ்டித்தவர், எங்களை உருவாக்கி கொண்டிருக்கிற தெய்வம், நீர் எங்கள் முன்னே கடந்து செல்லும். நாங்கள் பாடினது போல எங்கள் முன்னே நீர் கடந்து சென்று எங்களை இதற்கென்று உருவாக்கி எங்களை உமக்கு சாட்சிகளாய் நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை பார்க்கிற எல்லாரும் தேவன் எங்களை நேசிக்கிறீர், தேவன் எங்களோடு இருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாய் ஒரு வெற்றியும் சாட்சியும் உள்ள மகிமையுள்ள ஒரு பரிசுத்த வாழ்வை எங்கள் ஒவ்வொருவரிலும் தரும்படி வேண்டிக் கொள்ளுகிறோம். சபை ஆசீர்வதியும். இதன் கீழாக நடைபெற எல்லா ஊழியங்களை இந்த ஆண்டு முழுவதும் ஆசீர்வதியும். எங்கள் ஸ்தாபன ஊழியங்களை ஆசீர்வதியும். எல்லா ஊழியங்களும் அது ஆசீர்வாதத்தை பெருக பண்ணும். பலவித உபத்திரவங்கள் பல இடங்களில் பெருகி இருக்கிறது கர்த்தாவே. உத்தரப்பிரதேசத்தில் எங்களுடைய சில ஊழிய களங்களில் எதிர்ப்புகள் வந்திருக்கிறது என்று செய்திகள் வந்தது. இப்படிப்பட்ட எல்லா கொந்தளிப்புகளின் நடுவிலும் நீர் எங்கள் மேல் அன்பாயிருக்கிறதை அறியும்படி செய்வீர் கர்த்தாவே. இந்த விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து நின்று கொண்டிருக்கிறோம். புதிய ஆண்டிலே அப்படிப்பட்ட வெற்றி வாழ்வை ஒவ்வொருவருக்கும் தாரும். ஊழிய பாதையிலும் தாரும், ஜீவிய பாதையிலும் தாரும், ஆசீர்வதியும் என்று கெஞ்சுகிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கே ஏறெடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.